உங்கள் குழந்த பிறந்து 6 மாதம் ஆகுதா, என்ன உணவு கொடுக்கலான்னு சொல்லி யோசித்துக்கிட்டே இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்காகவே நாங்களே ரெடி பண்ணி தருகிற வாழைக்காய் நேந்திரம் பவுட்ருங்க. இது வந்து கேரளாவில் குழந்தைகளுக்கு 6 மாதம் ஆன உடனே திட உணவாக இதை தாங்க ஃபஸ்ட்டு உணவாக கொடுக்குறாங்க. இதை வந்து நாங்கள் வீட்டிலையே வந்து எங்கள் குழந்தைக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணோமோ அதே மாதிரி நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. வாழைக்காயை வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்கி நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வாழைக்காய் வந்து கருக்காமல் இருக்கிறதுக்கு உப்பு சேர்த்த தண்ணியில் வந்து கட் பண்ணதும் போட்டு வைக்கிறாங்க. இதை வந்து அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி துண்டுகளாக கட் பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம நேரடியாக வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாதுங்க. சன்லைட் இதில் படாமல் இருந்தால் தான் இதோட சத்து வந்து குறையாமே இருக்கும். இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பதுனால குழந்தை வந்து நல்லா கொழு கொழுனியும் புஸ் புஸ்ஸுனியும் இருக்காங்க. வேணுங்கிறவங்க
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்பி வாங்கிக்கிடுங்க.